ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி வாரார்.
சின்ன பழுவேட்டரையருக்கும் வந்தியத்தேவனுக்கும் இடையிலான சம்வாதம் தொடர்கிறது. தான் கேள்விப்பட்ட விஷயங்கள் பற்றி கூறலாமா என்று வந்தியத்தேவன் கேட்க, என்ன கேள்விப்பட்டாய் என்று சின்ன பழுவேட்டரையர் வினவுகிறார். சக்கரவர்த்திக்கு விரோதமாக ஒரு சதி நடக்கிறதென்றும் சக்கரவர்த்தியின் திருக்குமாரர்களுக்கு விரோதமாக இன்னொரு சதி நடக்கிறதென்றும் கேள்விப்பட்டேன். சின்ன பழுவேட்டரையர் தம் வஜ்ரப் பற்களினால் உதட்டை கடித்துக் கொண்டார். இந்த சிறு அரியா பையனுடன் பேச்சு கொடுத்ததில் தமக்கே இத்தனை நேரமும் தோல்வி என்பதை உணர்ந்தார். ஏறக்குறைய அவனுடைய குற்றச்சாட்டுகளுக்கு தாம் பதில் சொல்லி சமாளிக்கும் நிலைமை வந்துவிட்டது. எனவே பேச்சை அத்துடன் வெட்டிவிட விரும்பினார். உனக்கென்ன அதை பற்றி கவலை? எல்லா சதிகளையும் உடைத்து சோழ குலத்தை பாதுகாக்க நாங்கள் இருக்கிறோம். உன்னுடைய கோரிக்கையைச் சொல்லு. உன் பழைய ஆடைகள் உனக்கு வேண்டும், அவ்வளவுதானே என்றார். என் பழைய ஆடைகளும் வேண்டும், அவற்றுக்குள் இருந்த பொருள்களும் வேண்டும். என்ன பொருள்கள் என்று இன்னமும் நீ சொல்லவில்லையே. சொல்லத்தான் வேண்டுமானால் சொல்லுகிறேன். அதன் பொறுப்பு தங்களைச் சார்ந்தது. இளவரசர் சக்கரவர்த்திக்கு கொடுத்திருந்த ஓலையைத் தவிர இன்னொரு ஓலையும் என்னிடம் கொடுத்திருந்தார். இன்னொரு ஓலையா? யாருக்கு? நீ சொல்லவே இல்லையே. அந்தரங்கமானபடியினால் சொல்லவில்லை. நீங்கள் இப்போது வற்புறுத்துகிறபடியால் சொல்லுகிறேன். பழையாறையில் உள்ள இளைய பிராட்டி குந்தவை தேவிக்கு இளவரசர் ஓலை ஒன்று கொடுத்தார். ஓஹோ, அப்படியானால் நாளைக்கு சக்கரவர்த்தி கொடுக்கும் திருமுகத்தை நீ உடனே எடுத்துக்கொண்டு காஞ்சிக்கு போக முடியாது. இளைய பிராட்டிக்கு இளவரசர் ஓலை அனுப்பும்படி இப்போது என்ன அவசரம் நேர்ந்ததோ? தளபதி, நான் பிறருக்கு எழுதப்படும் ஓலையை படிப்பதில்லை. சக்கரவர்த்தியின் ஓலையை படித்தது போல இதையும் நீங்கள் படிப்பது, அதில் எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. அந்த பொறுப்பு தங்களுடையது. என் உடையிலிருந்த பொன்னும் ஓலையும் களவு போகாமல் என்னிடம் திரும்பி வந்தால் போதும்.
அதை பற்றி பயம் வேண்டாம், நானே பார்த்து எடுத்து வருகிறேன் என்று சின்ன பழுவேட்டரையர் நடந்தார். அவர் பின்னோடு வந்தியத்தேவனும் தொடர்ந்தான். அதை அறிந்த கோட்டை தளபதி கண்களினால் சமிக்ஞை செய்யவே 5-6 வேல் பிடித்த வீரர்கள் வந்து வாசற்படியண்டை குறுக்கே நின்றார்கள். அவர்களுடன் சண்டை பிடிப்பதில் அனுகூலம் ஒன்றுமில்லை என்று கருதி வந்தியத்தேவன் அங்கேயே நின்றான். சற்று நேரத்துக்கெல்லாம் சின்ன பழுவேட்டரையர் திரும்பி வந்தார். அவருக்கு பின்னால் ஒருவன் ஒரு தட்டில் சீர்வரிசை ஏந்தி கொண்டு வருவது போல வந்தியத்தேவனுடைய பழைய ஆடைகளை எடுத்து வந்தான். தம்பி, இதோ உன் ஆடைகள் பத்திரமாயிருக்கின்றன, நன்றாகச் சோதனை செய்து பார்த்துக்கொள் என்றார் கோட்டை தளபதி. அவ்விதமே வந்தியத்தேவன் சோதனை செய்து பார்த்தான். அரை சுற்று சுருளில் அவன் வைத்திருந்ததைக் காட்டிலும் அதிகமாக பொற்காசுகள் இருந்தன. குந்தவை தேவியிடம் சேர்ப்பிக்க வேண்டிய ஓலையும் இருந்தது. அதிக பொற்காசுகள் எப்படி வந்தன? முதலில் அவன் தேடி பார்த்தபோது இல்லாத ஓலை இப்போது எப்படி வந்தது? சின்ன பழுவேட்டரையரிடம் அது அகப்பட்டிருக்க வேண்டும். அதை பார்த்துவிட்டு இப்போது திரும்பி வந்த பிறகு அவர் அந்த ஓலையை திரும்பச் சொருகியிருக்க வேண்டும். எதற்காக இப்படி செய்திருக்கிறார்? பொற்காசுகள் எதற்காக அதிகம் வைத்திருக்கிறார்? பொல்லாத மனிதர் இவர். இன்னும் எப்படியெல்லாம் தன்னை சோதிக்கப் போகிறாரோ தெரியாது. இவரிடம் சர்வ ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏமாந்து போகக்கூடாது. எல்லாம் சரியாக இருக்கிறதா தம்பி? நீ கொண்டு வந்த பொன் பொருளெல்லாம் என்று சின்ன பழுவேட்டரையர் கேட்டார். இதோ பார்த்துச் சொல்லுகிறேன் என்று கூறி வந்தியத்தேவன் பொற்காசுகளை எண்ணினான். அதிகப்படி காசுகளை எடுத்து தனியாக பழுவேட்டரையர் முன்பு வைத்துவிட்டு, தளபதி, வாணர் குலத்தில் பிறந்தவன் நான். ஆதித்த கரிகாலரின் தூதன். பிறர் பொருளுக்கு ஆசைப்படுவதில்லை என்றான். உன்னுடைய நேர்மையை மிக மெச்சுகிறேன். ஆனாலும் உன்னுடைய வழிச்செலவுக்கு இதை நீ வைத்துக் கொள்ளலாம். எப்போது புறப்பட விரும்புகிறாய்? இன்றைக்கே புறப்படுகிறாயா, அல்லது இன்றிரவு தங்கி இளைப்பாறிவிட்டு பெரியவரையும் பார்த்துவிட்டு போகிறாயா என்று கேட்டார் தளபதி. அவசியம் இன்றிரவு இங்கே தங்கி பெரிய பழுவேட்டரையரும் தரிசித்து விட்டுத்தான் போக எண்ணியிருக்கிறேன். ஆனால் உங்கள் ஆட்களிடம் மட்டும் கொஞ்சம் சொல்லி வையுங்கள், என் பொருள்களில் கை வைக்க வேண்டாம் என்று. இவ்விதம் சொல்லிக்கொண்டே அதிகப்படியாயிருந்த பொற்காசுகளையும் வந்தியத்தேவன் எடுத்து துணிச்சுருளில் பத்திரப்படுத்திக் கொண்டார். மிக்க சந்தோஷம். உனக்கு இங்கே எந்த விதமான இடைஞ்சல்களும் இனிமேல் இராது. உனக்கு என்ன வேண்டுமோ தாராளமாக கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். தளபதி, இந்த தஞ்சை நகரை சுற்றி பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசையாயிருக்கிறது. பார்க்கலாம் அல்லவா?
தாராளமாக பார்க்கலாம். இதோ இவர்கள் இருவரும் முன்னோடு வந்து கோட்டைக்குள் எல்லா இடங்களையும் காட்டுவார்கள். கோட்டைக்கு வெளியில் மட்டும் போக வேண்டாம். சாயங்காலம் கோட்டை கதவுகளை சாத்தி விடுவார்கள். வெளியில் போய்விட்டால் திரும்பி இரவு வர முடியாது. கோட்டைக்குள்ளே உன் விருப்பப்படி சுற்றி அலையலாம். இவ்விதம் கூறிவிட்டு இரண்டு புதிய ஆட்களை சின்ன பழுவேட்டரையர் தம் அருகில் அழைத்து அவர்களிடம் ஏதோ சொன்னார். அவர் சொன்னது என்னவாயிருக்கும் என்று வந்தியத்தேவன் ஒருவாறு ஊகித்து தெரிந்து கொண்டான். கோட்டை தளபதியின் இரு ஆட்களும் தன் இரண்டு பக்கத்தில் வர வந்தியத்தேவன் தஞ்சை கோட்டையை சுற்றி பார்க்க புறப்பட்டான். தான் தப்பித்து ஓடாமல் பார்த்து கொள்ளவே அவர்கள் தன்னுடன் வருகிறார்கள் என்பதை பற்றி அவனுக்கு சந்தேகம் இருக்கவில்லை. கோட்டை வாசல் வழியாக வெளியே யாரையும் போகவிடாமல் பார்த்து கொள்ளும்படி கட்டளை பிறந்திருக்கும் என்பதிலும் ஐயமில்லை. ஆனாலும் அவன் அன்று முன்னிரவுக்குள் தப்பிச் சென்றே தீர வேண்டும். பெரிய பழுவேட்டரையர் வந்துவிட்டால் பிறகு தப்பித்துச் செல்வது இயலாத காரியம். உயிர் பிழைத்திருப்பதே முடியாத காரியமாகிவிடும். ஆகவே தஞ்சாவூர் கோட்டைக்குள் வந்தியத்தேவன் அங்குமிங்கும் அலைந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தபோது அவனுடைய மனம் தப்பிச் செல்லும் வழிகளைப் பற்றி ஆலோசித்துக் கொண்டே இருந்தது. முதலில் இந்த யம கிங்கரர்களிடமிருந்து தப்ப வேண்டும். பின்னர் கோட்டையிலிருந்து தப்பிச் செல்ல வேண்டும். எப்படி தப்புவது? அதுதான் தெரியவில்லை. பார்க்கப் போனால் இவர்களிடமிருந்து தப்புவது பெரிய காரியமில்லை. இரண்டு பேரையும் ஒரு வினாடி நேரத்தில் தாக்கி கீழே தள்ளிவிட்டு ஓடிவிடலாம். ஆனால் எங்கே ஓடுவது? தஞ்சை கோட்டையை பழுவேட்டரையர்கள் எவ்வளவு பலப்படுத்தி கட்டியிருக்கிறார்கள் என்பது நாடறிந்த செய்தி. அவர்களுடைய அனுமதியின்றி தஞ்சை கோட்டைக்குள் காற்று கூட நுழைய முடியாது என்று ஜனங்கள் சொல்லுவார்கள். யமனும் வர முடியாது என்று சக்கரவர்த்தியே இன்று காலையில் சொன்னார். அத்தகைய கோட்டையிலிருந்து எப்படி செல்வது? இந்த இருவரையும் தொட வேண்டியதுதான். அவர்கள் உடனே கூச்சல் கிளப்பி விடுவார்கள். அடுத்த கணத்தில் தான் பாதாள சிறைக்கு போக நேரிடும் அல்லது உயிரிழக்க நேரிடும். இவர்களை தாக்குவதில் பயனில்லை. தாக்காமல் தந்திரத்தினாலேயே தப்பிக்க வேண்டும். அப்படி தப்பித்த பிறகு கோட்டையிலிருந்து வெளியேற வழி தேட வேண்டும். எவ்வளவு பலமான கோட்டையாயிருந்தாலும் ரகசிய சுரங்க வழி இல்லாமல் போகாது. அதை எப்படி கண்டுபிடிப்பது? அது யாருக்கு தெரிந்திருக்கும்? தெரிந்தவன் யாரேனும் அப்படி இருந்தாலும் தனக்கு சொல்வார்களா? இப்படி பல வகையாக சிந்தித்துக் கொண்டே நடந்தபோது சட்டென்று பழுவூர் இளையராணியின் நினைவு வந்தது. ஆஹா, அந்த கோட்டைக்குள் யாராவது தனக்கு உதவி செய்வதாயிருந்தால் அந்த மாதரசிதான் செய்யக்கூடும். அதுவும் சந்தேகம்தான். ஆனால் ஆழ்வார்க்கடியானின் பெயரைச் சொல்லி ஏதேனும் தந்திர மந்திரம் செய்து பார்க்கலாம். அப்படி பார்ப்பதற்கு முதலில் பெரிய பழுவேட்டரையரின் அரண்மனையை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்தாலும் தான் அங்கே ராணியை பார்க்கச் செல்வது இந்த தடியர்களுக்கு தெரியக்கூடாது. தெரிந்தால் இவர்கள் போய் சின்ன பழுவேட்டரையரிடம் சொல்லிவிடுவார்கள். அதிலிருந்து என்ன விபரீதம் நேருமோ யார் கண்டது? ஒருவேளை பெரிய பழுவேட்டரையர் அரண்மனையில் இருக்கும்போது அவரே வந்துவிட்டால் என்ன செய்வது? சிங்கத்தின் குகைக்குள் நாமாகச் சென்று தலையை கொடுப்பது அப்படியாகுமே? வந்தியத்தேவனுடைய மனம் சிந்தித்துக் கொண்டிருந்த போது அவனுடைய வாயும் கண்களும் சும்மா இருந்து விடவில்லை. பின்னோடு வந்தவர்களை அது என்ன, இது என்ன, அது யார் அரண்மனை, இது யார் மாளிகை, இது என்ன கட்டடம், அது என்ன கோபுரம் என்றெல்லாம் அவன் வாய் கேட்டுக்கொண்டே இருந்தது. அவனுடைய காதுகள் இது பெரிய பழுவேட்டரையர் அரண்மனை அல்லது பழுவூர் இளையராணி அரண்மனை என்று மறுமொழி வருகிறதா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தன. அவனுடைய கண்களோ அப்புறமும் இப்புறமும் நாலாபுறமும் கவனமாக பார்த்து கொண்டு வந்தன. அப்படி பார்த்து வந்தபோது ஒரு விஷயம் அவன் கண்கள் வழியாக மனதில் நன்கு பதிந்தது. கோட்டைக்குள்ளே பிரதான வீதிகள் விசாலமாயும் ஜன போக்குவரத்து நிறைந்ததாயும் இருந்த போதிலும் சந்து பந்துகளும் ஏராளமாயிருந்தன. மரமடர்ந்த தோட்டங்களும் அதிகமாயிருந்தன. அந்த சந்து பொந்துகளின் வழியாகச் சென்று அடர்ந்த தோட்டத்திற்குள் புகுந்து மறைந்து கொள்வது அசாத்தியமான காரியமல்ல. ஒரு நாள் இரண்டு நாள் கூட தலைமறைவாக இருப்பது சாத்தியந்தான்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
காணாமற் போன ஓலை நிச்சயமா சின்ன பழுவேட்டரையர் கையில கிடைச்சிருக்கும். இது வந்தியத்தேவன் கவலை. இந்த வாலிபன் நடுநிசி கூட்டம் நடந்த இரவு கடம்பூர்ல தங்கியிருந்தான். ஆதித்த கரிகாலனோட ஆளாச்சே என்கிற கவலை அவருக்கு. இந்த பின்னணியில ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த சொற்போர திறமையோட அமைச்சிருக்கார் ராக்கி. தஞ்சை கோட்டைக்குள்ள எனக்கு தெரியாத ரகசியம் ஒன்று இருக்க முடியாது. ஆதித்த கரிகாலன் அதிகாரம் பாலாற்றுக்கு வடக்கே தான் செல்லும். இங்கே சக்கரவர்த்தியின் அதிகாரம்தான் செல்லும். கோட்டை தளபதி. இங்கே மட்டும் என்ன, புலிக்கொடி பறக்கிற இடமெல்லாம் சக்கரவர்த்தியின் அதிகாரம்தான். இதில் என்ன சந்தேகம்? இப்படி மடக்கறான் வந்தியத்தேவன். அதனாலதான் இந்த கோட்டைக்குள்ள எனக்கு தெரியாத ரகசியம் இருக்க முடியாதுன்னு. அதுவும் சக்கரவர்த்தியின் நலன் கருதி சமாளிக்கிறார் கோட்டை காவலர். இப்படி மாறி மாறி பேச்சு திறமையை காட்டுறாங்க. சக்கரவர்த்திக்கு விரோதமா ஒரு சதி, அவருடைய திருக்குமாரர்களுக்கு விரோதமா இன்னொரு சதி நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இந்த அஸ்திரத்தை போட்டு அவரை வீழ்த்திடுறான் வல்லவரையன். சரி, இந்த பகுதியில் இடம்பெற்ற சில தொடர்கள். திருமுகம், பெரியவங்க எழுதுற நிருபம், கடிதம். இங்கே சக்கரவர்த்தி தரவிருக்கும் கடிதம். அனுகூலம், நன்மை, சாதகம். எதிர்ச்சொல் பிரதிகூலம். யம கிங்கரர், யமதூதர், காலனின் ஏவலாளர். கிங்கரர், இதன் சொற்பிறப்பு சுவையானது. கிம்னா என்ன, கரோமி அடியேன் செய்யணும். அதாவது என்ன செய்யணும்னு எப்பவும் ஏவலுக்காக காத்திருக்கிறவங்க கிங்கரர்.
வந்தியத்தேவனை கண்காணிப்பில் வச்சிருக்க 2 பேரை அவனோட அனுப்புறார் கோட்டை காவலர். ஏதேதோ கேட்டுக்கிட்டே வரான் அவன். மனசு வேற சிந்தனையில இருக்குது, வாய் அதன் போக்குல பேசிக்கிட்டு இருக்கு. இந்த நிலைய பெரியாழ்வாரும் சுந்தரரும் பக்குவமா சொல்றாங்க. மற்றவங்க செய்வாங்க, மகான்கள் ஆராய்வாங்க இல்லையா? சந்து பொந்துகள் பற்றி கல்கி ஒரு கட்டுரையில நகைச்சுவையோடு எழுதியிருக்கிறார். தஞ்சாவூர் சந்துகளில் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். எதிர ஒருத்தர் வந்துட்டா அவரை குனிய வச்சு ஒரே தாண்டாக தாண்டித்தான் போக முடியும். பச்சை குதிரைங்கிற ஆட்டம் இந்த சந்துகளில் தான் ஆரம்பிச்சிருக்கணும். குதிரையை அமுதன் வீட்டிலேயே விட்டுட்டு வந்தது பல விஷயங்களுக்கு நல்லதாக போயிடுச்சு. தேவைப்பட்டா பச்சை குதிரை ஆட்டம் போட்டு ஓடிடலாமே இந்த சந்துகள் வழியா.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.